ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அதுவும் நம்மளுடைய ரியல் லைஃப்பில் நம்ம எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க. இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்துட்டு மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். எதுக்கு தெரியுங்களா? நமக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தான் இருக்குங்க. மாதம் கடைசி ஆக ஆக வந்துட்டு நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்த மாதம் சம்பளம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கவலைப்படக்கூடிய நிலமையில தான் இருக்கோம். மாதம் முடியறதுக்கு முன்னாடியே உங்கள் பணம் முடிஞ்சு போகுதுங்களா? ஸோ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த கஷ்டம் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் ஒரு தனி ஆள் இல்லைங்க, நம்மள மாதிரி நிறைய பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் யாருமே இந்த பிரச்சனைக்காக கவலைப்படாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த நாலு டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் கடைசியில் உங்கள் கையில் கொஞ்சமாச்சும் காசு இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தடுத்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு மாத கடைசியில் நீங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை இழுத்து பிடிக்கணும்னு அந்த எந்த ஒரு அவசியமும் இருக்காதுங்க. நீங்கள் எல்லா செலவுகளையும் ஜாலியாகவும் பண்ணிக்கலாம். மாத கடைசியில் உங்கள் கையில் வந்துட்டு கொஞ்சமாச்சும் காசு சேவிங்ஸ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ மாதம் முடியறதுக்கு முன்னாடியே உங்கள் பணம் காலியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாலு டிப்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த நாலு டிப்ஸு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாலு சூப்பரான ஸ்மார்ட்டான டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் சம்பளம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணுங்க. அது என்னென்னா, இது ஒரு சூப்பரான ஃபார்முலாங்க. இந்த ஃபார்முலா என்னங்க, நாங்கள் மேக்ஸை கூட ஃபார்முலானால தான் எங்களுக்கு மேக்ஸ் பிடிக்காது, இதுலேயும் ஃபார்முலா கொண்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஆனால் இது ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலா தாங்க. ஐம்பது பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் அவ்வளோதாங்க. இந்த ஐம்பது பர்சன்டேஜ் பண்ணனா நம்மளுடைய அத்தியாவசியமான செலவுகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். மீதி இருக்க முப்பது பர்சன்டேஜ் பணத்தை நம்மளுடைய ஆசையான செலவுகள். இப்போ நம்ம பணம் சேமிக்கிறதே வந்துட்டு நம்மளுடைய சந்தோஷத்துக்காக இல்லைங்களா? நம்மளுடைய சந்தோஷத்துக்கே பணம் தேவையில்லைங்களா? கண்டிப்பாக நம்மளுடைய சந்தோஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்ம செலவு செய்யணுங்க. அதுக்காக நீங்கள் முப்பது பர்சன்டேஜ் பணத்தை அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். பேலன்ஸ் இருக்க இருபது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸுக்காக மட்டும்தாங்க. இதில் எந்த ஒரு கையும் நீங்கள் வைக்கவே கூடாதுங்க. நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த மூணு வழியும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் உங்களால் சேவிங்ஸும் பண்ண முடியும். மாதம் எண்டில் வந்து உங்களால் பணம் இல்லை, நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் அடுத்த மாதத்தை நீங்கள் வரவேற்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன சொல்லிட்டு பார்க்கலாங்க. Pay your self. Pay your செல்ஃப்னா ஒன்றும் இல்லைங்க, நமக்கு நாமே பணம் கொடுக்கறது தான். இப்போ சேவிங்ஸ் எதுக்காக பண்ணுறோம்? நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் பண்ணுறோம் இல்லைங்களா? கண்டிப்பாக இதை வந்து பே யுவர் செல்ஃப்னு சொல்கிறது கரெக்டான வார்த்தை தாங்க. நம்மளுக்காகவே நம்ம பணத்தை கொடுத்துக்கணும். இப்போ உங்களுடைய சம்பளம் வந்த உடனே இப்போ மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்துட்டு அக்கௌண்ட்டில் தான் பணம் போடுறாங்க இல்லைங்களா? இப்போ எங்கள் அப்பாலாம் தறி ஓட்டிகிட்டு இருக்காரு. முன்னாடி இந்த கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, அவங்களுக்கு வார வாரம் வந்துட்டு தறி ஓட்டுறதுக்கு, அதாவது சாரீ அவங்க நெய்வாங்க, நெசவு தொழில். அந்த சாரீ எத்தனை சாரீ நம்ம செஞ்சு கொண்டு போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளத்தை கையில் கொடுப்பாங்க. ஆனால் எப்போ நமக்கு கொரோனான்னு சொல்லி ஒன்று வந்ததோ இந்த நாலு வருஷமாக அவங்களுக்கு சேலரி வந்து கையிலேயே கொடுக்கறது இல்லைங்க, அக்கௌண்ட்டில் தான் போடுறாங்க. மோஸ்ட்லி ஒரு சின்ன சின்ன வில்லேஜ்லேருந்து பெரிய பெரிய இடத்த பெரிய பெரிய கம்பெனி வரைக்குமே வந்துட்டு எல்லாருடைய சம்பளமும் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வருது இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எப்பயுமே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? உங்களுடைய சம்பளத்திலேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வைக்கிற பணம் எவ் எதுவாக இருக்கணும்னா இருபது பர்சன்டேஜ் பணத்தை உங்களுடைய சேமிப்புக்காக நீங்கள் மாற்றி விட்டுறணும். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதில் வந்துட்டு ஆர்டி போட்டுட்டு வரலாம். இல்லை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஆர்டி போடுறதா இருந்தாலும் ஆர்டி போட்டுட்டு வரலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ மாதம் மாதம் அதை போட்டுட்டு வாங்க. உங்களால் மாதம் எண்டில் நல்லாவே வந்துட்டு லாபம் பார்க்க முடியுங்க. நீங்கள் ஆர்டி பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நான் மேலே ஐ கார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக உங்களால் வர முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய இருபது பர்சன்டேஜ் பணத்தை முதல்ல எடுத்து வச்சுட்டு தான் இந்த ஐம்பது பர்சன்டேஜும் முப்பது பர்சன்டேஜ்லையும் நீங்கள் கை வைக்கணுங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் வந்துடுங்க. அக்கௌண்ட்டில் வந்துட்டால் நாங்கள் இந்த இருபது பர்சன்டேஜ் பணத்தை வந்து சேவிங்ஸ்க்காக அப்படியே மாற்றி விட்டுருவோம். நான் அவர் ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காரு. ஸோ அவர் அதிலையும் ஆர்டி போட்டுட்டு வராங்க. நான் வந்து எனக்கு யூனியன் பேங்க்கில் வந்துட்டு எனக்கு அக்கௌண்ட் இருக்குங்க. ஸோ நான் அதில் வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அந்த இருபது பர்சன்டேஜ் பணத்தை நாங்கள் முதல்ல பிரித்து போட்டுருவோங்க போட்டுருவோம். மீதியாக ஒரு அக்கௌண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வருவார் வீட்டு செலவுக்காக. அந்த பணத்தை நாங்கள் சாமி முன்னாடி தான் ஃபஸ்ட்டு வைப்போம். சாமி முன்னாடி வச்சுட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டு என் கையில் அவரை கொடுத்துட்டு தான் அந்த பணத்தை வாங்கி அப்புறம் எல்லா செலவும் பண்ணுவோம். நீங்களோ ஒரு குடும்பத் தலைவர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்க உங்களுடைய குழந்தைகளுக்கிட்டேயோ உங்களுடைய மனைவிக்கிட்டேயோ பணத்தை கொடுத்து வாங்குங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் உங்கள் பணம் பெருகும்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு சத்தியமான உண்மை தான். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் மாதம் எண்டு வரைக்குமே நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். அதனால் இந்த டிப்ஸ் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணேன். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய பணம் வந்துட்டு உங்களுடைய சேவிங்ஸுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடுறீங்க. மீதி வந்து ட்ராக் வை எக்ஸ்பென்சிவ். இப்போ எல்லாருமே பட்ஜெட் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்ஜெட் போட்டாவே வந்து எனக்கு ப்ரெஷராக இருக்குங்க, ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குது. நான் ஒரு மாதம் போட்டு பார்த்தேன், அடுத்த மாதம் போட்டு பார்த்தேன், என்னால் நினச்ச மாதிரி சேவிங்ஸே பண்ண முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு வழி சொல்கிறேன். ட்ராக் வை எக்ஸ்பென்சிவ். நீங்கள் பட்ஜெட்டில் போடாதீங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன செலவு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டில், இப்போ காலையில் நீங்கள் கம்பெனிக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்கன்னா ஈவினிங் வீட்டுக்கு வந்து ஒரு நோட் எடுத்து நீங்கள் இன்றைக்கி என்னென்ன செலவு பண்ணீங்க. மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி செலவு தான் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வைங்க. டெய்லியும் நோட் பண்ணி வைங்க. ஒரு மாதம் கழித்து நீங்கள் அதை எடுத்து பாருங்களேன், உங்களுடைய செலவு மட்டும், அதாவது இந்த டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற செலவு மட்டுமே உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பணத்துக்கு மேலே தாண்டி போய் நிற்கும். நீங்கள் அதில் இப்போ ரெண்டு நேரம் நீங்கள் டீ காஃபி குடிக்கிறீங்கன்னா அது ஒரு நேரம் குறைச்சிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரெண்டு டைம் டீ காஃபி குடிச்சு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு அதில் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு நேரம் நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா நீங்கள் அதில் சேவிங்ஸ் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ராக் your expensive மூலியமாக உங்களுடைய பணத்தை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸாக இருக்கும் நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா கட் அன்னெசரி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ். இப்போ எல்லாருமே நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி எல்லார் வீட்லையும் ரெண்டு மொபைல் இருக்குது, எல்லார் வீட்லேயும் வந்துட்டு கேபிள் இருக்குது, டிவி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மொபைலும் வச்சுட்ருக்கோம், எல்லாத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணுறோம், கேபிளுக்கு அமௌண்ட் கட்டுறோம், எவ்வளோ பணம் நம்மளுக்கு செலவாகுது. ஒரு நாள் உட்காந்து யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம், நெட்டுக்கும் போட்டுக்கிறோம், நம்ம ஃப்ரீ டைமில் வந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணுறது தான் அதிகமாக இருக்குது. நம் வீட்டுக்கு வந்தால் தான் டிவி யூஸ் பண்ணுவோம், இல்லை குழந்தைகளுக்காக கேபிள் நம்ம வச்சுருப்போம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஓடிடிக்காக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி நம்ம பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் உட்காந்து நம்ம எதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் பணம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு டைம் உட்காந்து யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அமேசான் ப்ரைம், நெட்ஃப்ளிக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி அதுக்கு பணம் கட்டிகிட்ருக்கோம். எதுக்குங்க? நமக்கு தேவையில்லை. நம்ம கையில் மொபைல் இருக்குது, காலையில் வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரோம், சாப்பிட்றோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்காக மொபைல் பார்க்குறோம், மொபைலில் நமக்கு எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு மேலே எதுக்குங்க நம்ம தேவையில்லாமல் இந்த ஓடிடி பண்ணுறது, மீதி எல்லாமே தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை கட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. நம்மளுடைய ரியல் லைஃப்பில் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த நாலாவது டிப்ஸாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். No spend day. அதாவது இந்த சவால் என்னென்னா, நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு சவால் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வெளியே எதுக்கும் போகக்கூடாது, எந்த ஒரு செலவும் பண்ணக்கூடாது, வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கிறதுலேருந்து வெளியே வந்துட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுலேருந்து எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் வெளியே போனால் கூட, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வெளியே போனால் கூட நினச்சி பாருங்களேன், ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம செலவு பண்ணுவோம் இல்லைங்களா? குழந்தைங்களை வெளியேன்னு கூட்டிகிட்டு போயிட்டால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு செலவு பண்ணி தான் ஆகணுங்க. நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த மாதம் உங்களால் ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே மிச்சம் பண்ண முடியுங்க. உங்களால் மாதத்துக்கு ஒரு டைம் முடிஞ்சால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எங்களால் வந்து மாதத்துக்கு ரெண்டு டைம் இதை ட்ரை பண்ண முடிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை நம்ம மிச்சம் பண்ணலாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேவிங்ஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மாத கடைசியில் வந்துட்டு நம்மளால் பணமே கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இது மூலியமாக கிடைக்கக்கூடிய கொம் கொஞ்சம் கொஞ்சமான பணத்தை நம்ம மாத கடைசி வரைக்குமே கொண்டு போய் நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்க முடியுங்க. இந்த சூப்பரான நாலு டிப்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய ரியல் லைஃப்பில் நம்மளால் செய்யக்கூடிய விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு டிப்ஸை இன்றைக்கே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ முதல்ல ட்ரை பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு மாதத்தில் நம்மளால் அது கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது, அதை நான் ஒத்துக்கிறேன். இந்த மாதம் உங்களால் முடியலையா, அடுத்த மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமாக நீங்கள் ஒரு நாலஞ்சு மாதம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஐயோ இந்த மாதம் நமக்கு பணம் பத்தலையே அப்படிங்கிற கவலையை கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடுங்க. இது ஒரு சேமிப்புன்னு சொல்கிறது ஒரு பழக்கம். அது உங்களுக்கு ஒரு பெரிய சம்பளமெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாதுங்க. இந்த சேமிப்பு பழக்கத்தை உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாலு டிப்ஸில் நீங்கள் எந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணால் கூட கமெண்ட்ஸில் வந்து பார்க்குற நிறைய வியூவர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியும் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க, நாம் மட்டும் புதுசு இல்லை, நாமளும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். கண் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இன்னும் மணி ரிலேட்டடான நிறைய டிப்ஸை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay friends, thanks for வாட்சிங்.